BJP க்கு எதிராக சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய, ராமங்கிறத மறுக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான் ஒரு அஜெண்டா அவங்க போட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல, அது மொத்தமும் ragupathi காலி பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு ஒவ்வொன்றா மாறிட்டே இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சேகர் பாபு என்ன பண்றாரு, கோயில் கோயிலா உளுந்து எந்திருக்கிறார். கேட்டா என்னங்கிறாரு, என்னுடைய கட்சி வேற, என்னோட கொள்கை வேற. அப்ப திமுக கொள்கை இல்லைன்னு ஏற்கனவே யார் சொல்லிட்டாங்க, அவர் சொல்லிட்டாரு.
அவங்க இருக்கிறதுல பண்றாங்க.
கூடவே செந்தில், ஆமா, கூடவே செந்தில் பாலாஜி எப்படி இருப்பாரு, கை நிறைய கயிறு, நெத்தி நிறைய. பிடிஆர் பழனிவேல்ராஜன் கை நிறைய கயிறு, நெத்தி. ஆனா இந்த பக்கம் என்ன சொல்லுவாங்க திராவிட கொள்கையில, கையில கயிறு கட்டக்கூடாது, நெத்தியில சாயிடக்கூடாதுன்னு ஒரு பிரச்சாரம் ஒரு பக்கம் பண்ணிட்டே இருந்தாலும் திமுகங்கிற இந்த கட்சி இன்னைக்கு திராவிட கட்சியா இருக்காங்கிற கேள்வியை எழுப்பி இருக்குது. அதிமுக தலைமை, அந்த தலைமைகள் நேரடியாக இறை வழிபாடு வேறு, அரசியல் வேறு, அதிகாரம் வேறு, இதெல்லாம் நாங்கள் தனியாக பிரிச்சு பார்த்துக்குவோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு திராவிட சமூக நீதியை நாங்கள் பின்பற்றுகிறோம், செயல்படுத்துறாங்களே. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் தலைமையா இருக்கிறவங்க, அது கருணாநிதியா இருக்கலாம், இல்லை இன்னைக்கு ஸ்டாலின், இல்ல அடுத்து வரக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், நம்ம சொல்ல படிப்படியா அதை வாரிசுன்னு வைக்கலாம், வாரிசு அரசியல் கூட வச்சுக்கலாம்.
புரியுது. படிப்படியா.
அந்த வாரிசுக்கு அத்தனை பேருமே இதுதான் எங்க கொள்கை, அதெல்லாம் நாங்க சனாதனத்தை ஏத்துக்க மாட்டோம் தெளிவா மேடைகள்லாம் பேசுறாங்க. ஆனா அவங்க அமைச்சரவை என்னவா இருக்குது?
எனக்கு என்னன்னா, அவர் சொன்ன வார்த்தையில நம்ம எல்லாமே பேசும்போது எல்லாம் சொல்லுவாங்க, திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல். அவனை சொல்லி ஒரே அடிச்சிட்டாரு.
ஆமா,
திராவிட மாடலுக்கு முன்னோடியே ராமர் தான்.
இதுல என்ன கொடுமைன்னா, அது எப்படியோ போட்டு அவர் பேசுறதுக்கு திமுக தரப்புல இருந்து முதல்வரோ இல்ல உதயநிதி ஸ்டாலினோ இல்ல வேற அமைச்சர் யாரும் மறுப்பு தெரிவிக்குங்கிறப்ப, ஒருவேளை இவங்களுடைய மனசுல இருந்த கருத்தை தான் ஒரு மேடையில எதிர்வச்சிட்டாரோங்க ஒரு சந்தேகம் என்ன இருக்குது.
அண்ணா போங்க,
வணக்கம் வணக்கம் சொல்லுப்பா, தமிழ் பண்பாடு.
முடியாதுன்றேன்.
என்னப்பா இது?
உலக அரசியல பேசி பேசி அந்த வீடியோ கூட ஒன்றும் போகல.
இல்ல நமக்கும் ஆசைதான், என்ன பண்றது, மக்கள் நம்மளை விரும்பணும்னு தெரியுது.
இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன், பேப்பர் விட்டேன். இப்பெல்லாம் புக்கு தான் படிக்கிறேன்.
அப்படியா? என்ன புக்கு படிச்சீங்க?
ராமாயணம், சேர்க்கடிய கம்ப ராமாயணம்.
அடே அப்பா, முன்னாடி அவர் எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு போன கூத்து இன்னும் முடியவே இல்லையா?
இல்லைங்க. இப்போ என்னன்னா, ராமாயணம் படிக்கிறது தான் நல்லது.
ம்.
ஏன்னா மேலேயும் சொன்னாங்க, கீழே சொன்னாங்களான்னு தெரியாது.
ஏன்? ம்.
ஆனால் இப்போ கீழேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்கிறாங்க.
யாரு சொன்னது?
இல்லை, அது தெரியாததுனால தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
ஓ, அதுவா?
ஆமாம், அதேதான்.
அது நேற்று நடந்த அந்த கூத்து. அது இன்னைக்கு அதுதான் வைரல் மெட்டீரியலா போயிட்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்துருவோம். பொதுவா என்ன அப்படின்னா, ராமராஜ்யம், இந்தியாவில ராமராஜ்யம் வரணும், ராமராஜ்யம் வரணும்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்க கட்சி பாஜக. அதனாலே அதை வந்து சங்கி கட்சி அப்படி பல இழி சொல்ல வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சனாதன தர்மம் இதெல்லாம் நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்றாங்க. இதுக்கு கவுண்டரா என்ன இருக்குன்னா திராவிட மாடல். திராவிட மாடல்ங்கிறது இந்த ராம மாடலுக்கு எதிரானது. ஆனா திராவிட மாடல் தான் உண்மையான மக்கள் மாடல். இதுதான் சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம் எல்லாத்தையும் போதிக்குன்னு திராவிட மாடல் பேசிக்கிட்டே இருந்தாங்க.
இது பேசிட்டே இருக்கும்போது என்னாச்சுன்னா, நேத்து புதுக்கோட்டை மாவட்டத்துல கம்பன் கழக விழா நடக்குது. கம்பன் கழக விழால தமிழக அமைச்சர் ragupathi, அவர் வந்து இந்த சட்டத்துறை அமைச்சரா இருக்கிறார்ல, அவர் கலந்துக்கிட்டாரு.
ஆமா.
அவர் கலந்துக்கிட்டு என்ன பேசியிருக்காருன்னா, நீங்க சொல்ற இந்த ராமர் மாடல் ஆட்சி இருக்குல்ல, அது எங்க நடக்குதுன்னா தமிழ்நாட்டுல நடக்குதுன்ட்டாரு.
ஆமா. என்னண்ணா சொல்றீங்க?
என்னடான்னு தூக்கி விட அவர் மனுஷன் அத்தோடலாம் விட கிடையாது. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, பெரியாருக்கு முன்பு, அண்ணாதுரைக்கு முன்பு, கருணாநிதிக்கு முன்பு, அம்பேத்கருக்கு முன்பே சமாதானத்தையும் சமத்துவத்தையும் போதித்தவர் பெருமான் ராமர்.
ம்.
இதிகாச புராணத்தை சொல்லப்பட்டிருக்குல்ல, ஏன்னா கிருஷ்ணர் பல அவதாரம் எடுக்கிறாரு.
ம்.
அந்த அவதாரத்தை ராம அவதாரம் இருக்குது, அதே போல பலராமர் அவதாரம் இருக்குது, கிருஷ்ணர் அவதாரம் இருக்குது, இப்படி பல அவதாரம் இருக்கு. இருந்தாலும் ராம அவதாரம் தான் மிக சிறப்பு மிக்குது. ஏன்னா அது இந்தியாவுக்கு பெருமை தரக்கூடிய அவதாரம்.
ம்.
ராமராட்சியில தான் மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க, எல்லாம் சமத்துவமா இருந்தாங்கன்னு சொல்லப்படுது இல்ல. அந்த ஆட்சி இப்ப யார் கொடுத்துட்டு இருக்கா அப்படின்னா அது முதல்வர் ஸ்டாலின் தான் கொடுக்குறாரு.
ஆமா. ம்.
அதனால இந்த ஆட்சி தான் ராமர் ஆட்சி.
ம்.
இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நடக்கிற திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடி ராமர் நடத்திய ஆட்சின்னு மிகப்பெரிய குண்டை தவீன்னு போட்டு போயிட்டார்.
இல்ல, எனக்கு என்னன்னா, நடந்தது dmk சைட்ல நடந்த மீட்டிங்கா இல்ல BJP சைட்ல நடந்த மீட்டிங்கா?
அது தெரியாம தான் அமைச்சர் பேசிட்டாரு. அது எந்த தரப்பா இருந்தாலும் இவர் வந்து திமுக மூலம் வெற்றி பெற்றவர், திமுக வெற்றி பெற்றது அமைச்சரா இருக்காரு.
ம். ம். ம்.
திமுக வந்து நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவா திமுகங்கிறது ஒரு கொள்கை கட்சி.
ம்.
அதை விட்டு அதிமுக இன்னும் சொல்ல போனா திமுக காரங்க எப்படி விமர்சனம் வைப்பாங்க, திமுக காரங்க மட்டும் இல்ல திராவிட கழகத்துக்காரங்களே என்ன விமர்சனம் வைப்பாங்கன்னா, திமுக மட்டும்தான் திராவிட கொள்கை பின்பற்றுது, மற்றபடி அதிமுக அப்பப்ப தொட்டுட்டு போறாங்க.
ம்.
அதிமுக சனாதனத்தை பக்கம் போயிடுச்சு, அது பி டீம் BJP க்கு.
ஆமா.
சரிங்க வேற கட்சி அதுவும் BJP, எல்லாமே BJP க்கு பி டீம். BJP க்கு எதிராக சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய, ராமங்கிறத மறுக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான் ஒரு அஜெண்டா அவங்க போட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல, அது மொத்தமும் ragupathi காலி பண்ணியிருக்கிறார்.
எனக்கு என்ன சந்தேகம்னா, பி டீம் வந்து வேற யாரும் கிடையாது, இவங்க தான்.
இவங்க தான் பொதுவா சொல்ல முடியாது. என்ன சிக்கல், ragupathi எப்படி இந்த பதவிக்கு வந்தான்னு முத பார்க்கணும்ல. அவர் அதிமுக இருந்து திமுகக்கு வந்தவர்.
ம்.
அவர்னா ஒண்ணு நீங்க அவரை மட்டும் நினைக்க வேண்டாம். இன்னைக்கு திமுக இருக்க முக்கிய பிரமுகர்கள், முக்கிய அமைச்சர்கள் அத்தனை பேரும் அதிமுக வந்தவங்க.
ம்.
அதுதான் ஒரு கால கொடுமை, கேலி கூத்துமல்ல. அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சேகர் பாபு எங்க இருந்து வந்தாரு?
ஆமா. ஏடிஎம்கேல தான் வந்தாரு.
சரி, செந்தில் பாலாஜி எங்க இருந்து வந்தாரு?
அவரும் ஏடிஎம்கேல தான் வந்தாரு.
ஏவாவேலு எங்க இருந்து வந்தாரு?
ஏடிஎம்கேல தான் வந்தாரு.
KKSSR Ramachandran எங்க இருந்து வந்தாரு?
அவரும் ஏடிஎம்கேல தான் வந்தாரு.
இப்படி பல பேர் முக்கிய அமைச்சர்கள் அத்தனை பேர் அங்க இருந்து வந்தவங்க தான். அதிமுக இருந்து வந்ததுனால என்னவோ இவர்களுக்கு அந்த பாரம்பரியம் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ம்.
ஆனா இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கு, இவங்களாச்சும் திராவிட முன்னேற்ற கழகம் அதோட நிறுத்திட்டாங்க.
ம்.
அவங்க யாரு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா அப்படிங்கிற ஐகானிக் அவருடைய சித்தாந்தத்தை உள்வாங்கி தான் அந்த கட்சி உருவாக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா திமுக அந்த சித்தாந்தத்துல இல்லைன்ட்டு எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கப்பட்ட அண்ணா திமுக என்ன ஆகுதுன்னா, அண்ணா என்ன பேசினார்னே அவங்களுக்கு இன்னும் தெரியாது. அதுதான் மிகப்பெரிய கேள்வி கூத்து. அதே மாதிரி அண்ணாவை தான் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி, அவர் படி தான் திமுக இன்ன வரைக்கும் நடக்குதுன்னு சொல்லக்கூடிய திமுக இருக்க இன்னைக்கு இருக்கவங்களுக்கும் அண்ணா என்ன பேசுன்னு தெரியாது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு ragupathi பேசிட்டு போனார்ல, இந்த ராமராஜ்ன்ட்டு.
ஆமா.
ராமரை குறித்து கடுமையான விமர்சனம், ராமாயணம் பொய்க்கதுன்னு கடுமையான விமர்சனம் வச்சவர் தான் அண்ணா. அதை வச்சுதான் திராவிட இயக்கத்தோட தொடக்கமே. அவர் எழுதின நீதி தேவன் மயக்கம், அவர் எழுதின கம்பரசம், அவர் எழுதின ஆரியமாயை, இது அத்தனையும் இந்த ராமாயணத்தை நோக்கி கடுமையான எதிர்வினைகளை வச்சிருக்கோம். ராமாயணம் ஒரு பொய்க்கதை, அது ஒரு ஆபாச கதைன்னு எழுதுனது யாரு?
அண்ணா.
அண்ணாதுரை. அதையெல்லாம் வச்சுதான் அந்த கட்சி கட்டமைக்கப்பட்டது. அதன் மூலம் தான் தேர்தல் வெற்றி வரைக்கும் வந்து நிக்குது. இது ஒரு பக்கம் இருக்குதுல்ல. அதே போல அண்ணா புகழ் ஓங்க, பெரியார் புகழ் ஓங்க கூட சொல்லக்கூடிய திமுக, இவங்க எல்லாருமே அண்ணா எழுதுனத படிச்சிருக்காங்களாங்கிற கேள்வி இன்னைக்கு வருது. ஏன்னா அண்ணா அவர்கள் மிக கடுமையாக திராவிடம் வேறு ஆரியம் வேறு, ஆரிய கதாநாயகனா இருக்க ராமனுக்கு எதிராக அவங்க கொள்கைப்படி திராவிட கதாநாயகன் யாருன்னா ராவணன்.
ம்.
ஏன்னா ராவணகாவின்னு ஒரு புத்தகம் வருது, புலவர் குழந்தை அவர்கள் எழுதுறாரு அந்த ராவணகாவி புத்தகத்தை. அந்த புத்தகம் வந்து 1948 எழுதப்பட்டு பின்னாடி தடை செய்யப்படுது. மீண்டும் திமுக கழக ஆட்சி வரும்போது 1971 அப்ப இருந்த முதல்வர் கருணாநிதி, அப்ப இருந்த அமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் எல்லாம் இணைஞ்சு அந்த புத்தகத்துக்கான தடையை நீக்கி அந்த புத்தகம் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ம்.
இப்படி நேரடியாக ராமாயணத்தை ஏற்று எழுதப்பட்ட புத்தகங்களுடைய கருவூலம் தான் எது? திராவிடம்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த திராவிட கருவூலத்துல இருந்து வந்தக்கூடிய அமைச்சர்கள் இன்னைக்கு ஒவ்வொன்றா மாறிட்டே இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சேகர் பாபு என்ன பண்றாரு, கோயில் கோயிலா உளுந்து எந்திருக்கிறார். கேட்டா என்னங்கிறாரு, என்னுடைய கட்சி வேற, என்னோட கொள்கை வேற. அப்ப திமுக கொள்கை இல்லைன்னு ஏற்கனவே யார் சொல்லிட்டாங்க? அவர் சொல்லிட்டாரு.
அவங்க இருக்கிறவங்களே பண்றாங்க.
கூடவே செந்தில், ஆமா, கூடவே செந்தில் பாலாஜி எப்படி இருப்பாரு? கை நிறைய கயிறு, நெத்தி நிறைய. பிடிஆர் பழனிவேல்ராஜன் கை நிறைய கயிறு, நெத்தி. ஆனா இந்த பக்கம் என்ன சொல்லுவாங்க திராவிட கொள்கையில? கையில கயிறு கட்டக்கூடாது, நெத்தியில சாயிடக்கூடாதுன்னு ஒரு பிரச்சாரம் ஒரு பக்கம் பண்ணிட்டே இருந்தாலும் திமுகங்கிற இந்த கட்சி இன்னைக்கு திராவிட கட்சியா இருக்காங்கிற கேள்வியை எழுப்பி இருக்குது.
எனக்கு என்னன்னா, அவர் சொன்ன வார்த்தையில நம்ம எல்லாமே பேசும்போது எல்லாம் சொல்லுவார் திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல். அவனை சொல்லி ஒரே அடிச்சிட்டாரு.
ஆமா,
திராவிட முன்னோடியே ராமர் தான்.
அதுதான் சொல்றேன்ல, இன்னைக்கு திராவிடங்கிறத வச்சு கட்டமைக்கப்பட்ட இந்த திராவிடம் சிரிஞ்சிட்டு இருக்குன்னு பல கருதுகோள் வந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் தமிழ் தேசிய அமைப்புகள் கூட திராவிடம் மாறி ஒண்ணு அப்படின்னு ஒரு கருத்தை வச்சுட்டாங்க. சோ இது கருத்தில அந்த திராவிடங்கிறது நெருக்கடியில இருக்குன்னு நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருணத்துல எல்லாமே என்ன நம்ம திமுக மட்டும் குறைஞ்சபட்சம். ஏன்னா திமுகவோட அமைச்சரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, சனாதனத்தை எதிர்ப்போம், திராவிட கருத்துங்கிறது ஆரியருக்கு எதிரானது, இப்படி கருத்துக்களை வெளிப்படையா வச்சு வழக்கு கூட வாங்கியிருக்கிறாரு.
ம்.
இது ஒரு பக்கம்.
ஆமா.
அதுக்கெல்லாம் வந்து போர்க்கொடி பிடிச்சாங்க, பரவாயில்ல இங்க இருந்து ஒரு திராவிட சிசு வந்துருச்சு, மீண்டும் மாறி இருக்கும் வச்சிட்டு இருக்க இந்த நேரத்துல அந்த அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின் தவிர்த்து இல்ல mk stalin தவிர்த்து கீழே இருக்க அமைச்சர்கள் பட்டியல் நீங்க எடுத்தீங்கன்னா அத்தனை பேரும் இறை வழிபாட்டுலையும் இறை வழிபாடுன்னு சொல்லக்கூடிய இன்னும் சொன்னா சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவங்களா தான் இருக்கிறாங்க. இதை மாற்றுக்கிறது யாருக்கு வேணா, அவங்க போற நிகழ்வுகள், கலந்துக்கிற நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் நடக்குது.
ஆமா.
எல்லார் வீட்லயும் எல்லா யாகம் எல்லாமே நடத்திடுறாங்க. ஆக மொத்தம் இந்த திராவிட கருத்துங்கிறது திமுக வெறும் வரிகளாக வச்சிருக்காங்க. எப்படி வெறும் எழுத்து மட்டும் வச்சிருப்பாங்கல்ல அனைவரும், அந்த மாதிரி ஒரு எழுத்தா வச்சிருக்காங்க தவிர அது கருத்துல இல்ல செயல்ல இல்லைங்கிறது இந்த நடவடிக்கை மூலம் நிரூபணம் ஆயிருக்கு. அவ்வளவுதான்.
இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு இன்னும் படிக்கணுமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு எனக்கு.
இன்னும் படிக்கணுமோ இல்ல படிக்கவே இல்லைங்கிறதான் சந்தேகம். ஏன்னா அண்ணாதுரையை படிச்சுட்டு இப்படி சொல்ல முடியாது. ஒண்ணு நீங்க அண்ணாங்கிறவரை விட்டுட்டு அதுல இருக்க ஒரு சில கூறுகள் மட்டும் எடுத்துக்கிற அண்ணாவை முழுமையாக ஏற்கவில்லை. அந்த நிலைப்பாடு அம்மையார் ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க. அண்ணாதுரை நாங்க ஏத்துக்கிட்டாலும் அவரு வேற இந்து மதத்தை ஒத்துக்கிறேன், இந்துத்துவ ஓரளவுக்கு ஏத்துக்கிறேன், முழுமையா இல்லாட்டியும் ஒரு பகுதியை ஏத்துக்கிட்டு ஆட்சி. அதே போல மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் கூட கடைசி நேரத்துல ஒரு உடல்நிலை சரியில்லாதப்பெல்லாம் கோயிலுக்கு போய் எல்லாம் வழிபட்டு, ஏன்னா அந்த தலைமையை அதை ஏத்துக்குச்சு. தலைமை நம்ம சொல்ற இந்த எம்ஜி ராமச்சந்திரன் ஆகட்டும் இல்ல அம்மையார் ஜெயலலிதா இவங்க எல்லாம் யாரு? அதிமுக தலைமை. அந்த தலைமைகள் நேரடியாக இறை வழிபாடு வேறு, அரசியல் வேறு, அதிகாரம் வேறு, இதெல்லாம் நாங்கள் தனியாக பிரிச்சு பார்த்துக்குவோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு திராவிட சமூக நீதியை நாங்கள் பின்பற்றுகிறோம், செயல்படுத்துறாங்களே. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் தலைமையா இருக்கிறவங்க, அது கருணாநிதியா இருக்கலாம், இல்லை இன்னைக்கு ஸ்டாலின், இல்ல அடுத்து வரக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், நம்ம சொல்ல படிப்படியா அதை வாரிசுன்னு வைக்கலாம், வாரிசு அரசியல் கூட வச்சுக்கலாம்.
புரியுது. படிப்படியா
அந்த வாரிசுக்கு அத்தனை பேருமே இதுதான் எங்க கொள்கை, அதெல்லாம் நாங்க சனாதனத்தை ஏத்துக்க மாட்டோம் தெளிவா மேடைகள்லாம் பேசுறாங்க. ஆனா அவங்க அமைச்சரவை என்னவா இருக்குது? முழுக்க முழுக்க சனாதனத்தை நம்பக்கூடிய, திராவிடத்தை மறுத்து ஆரியன் ராமரை ஏற்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்காங்க. இதுதான் இன்னைக்கு வேதனையான விஷயம் உங்களுக்கு.
இந்த புத்தகம் சொல்றீங்கல்ல, அந்த புத்தகம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா. ஆரிய மாயை, நீதி தேவன் மயக்கம், கம்பரசம், இந்த 3 புத்தகமும் அண்ணாவோட முக்கியமான புத்தகங்கள்.
ம் ம் அந்த புத்தகத்தை முதல்ல படிக்க போறேன்.
இன்னைக்கு படிக்கிறீங்க, படிச்சிருங்க.
படிச்சிடுறேனே. படிச்சுட்டு என் சந்தேகத்தை மறுபடியும் உங்ககிட்ட வந்து கேட்குறேன், அப்போ பார்ப்போம்.
கண்டிப்பா. இல்ல அதுக்கு முன்னாடி என்ன இந்த பி டீம் பி டீம் சொல்லிட்டு இருந்து இப்ப திமுக தானோன்னு மக்கள் எல்லாம் கேலி பேசி சிரிக்கிறாங்க. இதுல என்ன கொடுமைன்னா அது எப்படியோ போட்டு அவர் பேசுறதுக்கு திமுக தரப்புல இருந்து முதல்வரோ இல்ல உதயநிதி ஸ்டாலினோ இல்ல வேற அமைச்சர் யாரும் மறுப்பு தெரிவிக்குங்கிறப்ப ஒருவேளை இவங்களுடைய மனசுல இருந்த கருத்தை தான் ஒரு மேடையில எதிர்வச்சிட்டாரோங்க ஒரு சந்தேகம் என்ன இருக்குது.
ம் அப்படி இல்லைண்ணே, ஆல்ரெடி ஒரு மீட்டிங்ல சொல்லிட்டார் ஸ்டாலின் அவர். என்ன சொன்னாருன்னா, நான் நிம்மதியா தூங்குறது இல்லை, என் தூக்கத்தை கெடுக்கிறது இவங்க தான் அப்படின்னு சொன்னாரு.
என்ன சொல்றாரு?
என்ன தூங்க போறாரு ஒன்றும் தெரியல.
சரிதான் சரிதான். சரி பார்க்கலாம். இன்னும் ஒரு 2-3 நாள் நமக்கு தெரியும் அது எந்த மாடலா இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியும். சந்திப்போம்.